அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Bena's Cafe. இன்றைக்கி ஆப்கானி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், கொஞ்சம் மல்லி இலை, புதினா இலை, பச்சை மிளகாய் காரத்துக்கு, மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஸோ காரத்துக்கு இந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு, கண்டிப்பாக முந்திரி பருப்பு சேர்க்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிடலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மல்லி புதினா இலை வந்து உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்குன்னா இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க, இல்லைனா கொஞ்சம் கம்மி பண்ணியே சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்தா கொஞ்சம் க்ரீனிஷாக வரும், அவ்வளோதான். வேறு டேஸ்ட்டெல்லாம் எதுவும் மாறாது. ஸோ இதெல்லாமே சேர்த்து நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக அதில் தண்ணி அலசி சேர்த்துட்டு அதுக்கடுத்து வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் எடுத்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பு இல்லாத தயிராகவே பார்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். அது கூட அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூன் வந்து ஆம்ச்சூர் பவுடர். இதுக்கு பதிலாக நீங்கள் லெமன் அரை லெமன் சேர்த்துக்கலாம். அது கூட அரை ஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர், அப்புறம் உப்பு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து இதுக்கு முக்கியமாக நம்ம சேர்க்குறது வந்து பால் பவுடர் சேர்க்குறோம். அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். எதுக்காக அப்படின்னாக்கா இது வந்து ஃபுல் க்ரீம் சேர்த்து செய்வாங்க. நம்ம வீட்டில் அவைலபிளாக வந்து ஃபுல் க்ரீம்லாம் எப்பவும் இருக்காது, சில இடங்களில் கிடைக்கவும் கிடைக்காது. ஸோ அதுக்காக நான் வந்து பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஃபுல் க்ரீம் சேர்த்தாக்கா இதே டேஸ்ட்டு தான் இருக்கும். உங்களுக்கு பால் பவுடரும் கிடைக்கல அப்படின்னாக்கா நீங்கள் வீட்டில் நெய் செய்கிறதுக்காக வந்து ஃப்ரெஷ் க்ரீம் ஆ ஆடை எடுத்து வைப்பீங்க இல்லையா, அதை வந்து சேர்த்து கூட செய்யலாம். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து அதில் மேரினேட் பண்ணணும். நான் வந்து ஒரு கிலோ அளவுக்கு இன்றைக்கி சிக்கன் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் அதில் சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணிக்க போகிறேன். இல்லை இப்போ இந்த மாதிரி எலும்போடு இருக்க சிக்கனாகவே பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து பீசஸ் சத பீசஸாக இருந்தால் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. எலும்போடு இருக்கிற மாதிரி சிக்கன் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை நல்லா ஊற விட்டுருங்க. இது முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரமாவது ஊற வைங்க. நான் இன்றைக்கி ஒரு மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஸோ அப்படியே ஊறட்டும். ஃப்ரிட்ஜ்லேயே நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். சீக்கிரமாக நல்லா உங்களுக்கு டேஸ்ட் ஏறி வரும் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா. இப்போ ஒரு மணி நேரம் கழித்து நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் நல்லது, கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். ஏன்னா நம்ம தயிர் பால் பவுடர் எல்லாமே சேர்த்துருக்கோம், அதனால் வந்து கொஞ்சம் அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நான்ஸ்டிக் பேன் மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சிருந்த சிக்கனை மட்டும் இப்போ இதில் சேர்க்கணும். அந்த கிரேவியெல்லாம் எடுக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் கிரேவி இல்லாத மாதிரி உதறி விட்டுட்டு சிக்கன் மட்டும் இதில் சேர்த்து நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உள்ளே வந்து சிக்கன் நல்லா வெந்து வரும். உங்களுக்கு மேலேயும் கோட்டிங் நல்லாயிருக்கும். இல்லைனா மேலே கருகிடும், உள்ளே சிக்கன் வேகாமல் இருக்கும். நம்ம ஊற வச்சுருக்கிறதுனால ரொம்ப நேரம்னா டைம் எடுக்காது. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் அவ்வளோதான் ஆகும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சிக்கனை நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், கலரே நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ நான் ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி விட்டு இந்த மாதிரி சிக்கனை வேக வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னாக்கா லைட்டாக கத்தியை வச்சு உள்ளே குத்தி பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கும். ஸோ அந்தளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இந்த சிக்கன்லாம் மாற்றி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு பேட்சாக இது மாதிரி போட்டு பொரித்து எடுத்திருக்கேன் எல்லாத்தையும். இப்போ இந்த அடியில் கொஞ்சம் இந்த அடி பிடிச்ச மாதிரி இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. இது இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சிக்கன் வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். ஸோ இதெல்லாமே எடுத்து வச்சுருங்க. இதை நம்ம வந்து கிரேவியில் சேர்க்கக்கூடாது. அவ்வளோதான். இப்போ நான் வந்து ரெண்டாவது பேட்சையும் போட்டு இது எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்க போகிறேன். இப்போ எல்லா சிக்கனும் நான் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ அதே பேன்லேயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, மிளகு, ஜீரகம், அப்புறம் வந்து பிரிஞ்சி இலை இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு அன்னாசி பூ, இது எல்லாமே சேர்த்து லைட்டாக பொரிய விடணும். அவ்வளோதான். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கிரேவி, அதாவது சிக்கனை ஊற வச்சுருந்தோம் இல்லையா அந்த மேரினேஷன் மசாலா, அது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். இது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் இந்த அளவுக்கு சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி அலசி விட்டு இதை வந்து ஒரு தடவை கொதிக்க விட போகிறேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மசாலா நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம பொரித்து வச்சுருக்க சிக்கன் எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். ஸோ இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறேன். அதுக்கப்புறம் நான் சிக்கன் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டு, உப்பு டேஸ்ட்டு எல்லாமே அதிலே பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சிக்கன் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விடக்கூடாது. அந்த கிரேவியெல்லாம் சிக்கன் ப படுற மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. ஏற்கனவே நம்ம சிக்கன்லாம் வேக வச்சு தான் வச்சுருக்கோம். ஸோ கரெக்டாக இருக்கும். இந்த கிரேவி ஓரளவுக்கு திக்கானதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு வந்து ஸ்மோக்கிங் ஃப்ளேவர் கொடுக்க போகிறோம். அதுக்காக நான் வந்து ஒரு சார்கோல் வந்து சூடு பண்ணியிருக்கேன். அதில் வந்து கிரேவிக்குள்ளே ஒரு பவுல் வச்சுட்டு அந்த சார்கோல் எடுத்து வச்சுட்டு அது கூட அரை டீஸ்பூன் நெய் சேர்த்து அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்டோன்னா நமக்கு அந்த ஸ்மோக்கிங் எதுவுமே வெளியில் போகாமல் இருக்கும். ஸோ நான் வந்து கண்ணாடி மூடி போட்டிருக்கிறதுனால மேலே ஒரு சின்ன ஹோல் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்காக ஒரே ஒரு கிராம்பு மட்டும் மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த புகை எல்லாமே உங்களுக்கு உள்ளே சூழ்ந்து இருக்கும். நல்லா ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து க்ரில் பண்ண டேஸ்ட்டு நல்லா க்ரில் பண்ண மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அந்த ஆவி எல்லாமே நல்லா அடங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு ஆப்கானி சிக்கன். நம்ம வந்து மல்லி புதினா வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால கலர் வந்து கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்குது. உங்களுக்கு த அந்தளவுக்கு க்ரீனிஷாக தேவையில்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து சும்மா ஒரு க ரெண்டு மூணு கொத்து மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிட்டா போதும். சூப்பராக தயாராகிடுச்சு. இது வந்து டிஃபன் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து ஜீரா ரைஸ் இல்லை வந்து நீங்கள் நெய் சோறு இந்த மாதிரிலாம் சாப்பிட்றீங்கனாக்கா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். புரோட்டா, நான், சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.